SUNDARI இந்த சீரியலோட லாஸ்ட் டே ஷூட்டிங் மொமெண்ட்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். வெட்டிங்கோட வந்து இந்த எபிசோட்ஸ் எல்லாம் வந்து முடிக்க போகிறாங்க. ஷூட்டிங் எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. விரைவிலே வந்து பார்த்திங்கன்னா climax எபிசோடு வரப்போகுது. விஜய் டெலிவிஷனில் வந்து பார்த்திங்கன்னா பாரதி கண்ணம்மா சீரியல் வந்து பீக்கில் இருக்கும் போது தான் வந்து சன் டெலிவிஷனில் SUNDARI சீரியல் ஸ்டார்ட் பண்ணாங்க 2021. IAS ஆகணும்னு ஆசைப்படுற ஒரு வில்லேஜ் கேர்ள், அவளை வெறுக்கிற ஒரு ஹஸ்பண்ட், அவளை சீட் பண்ணி வேற ஒரு கேர்ளை மேரேஜ் பண்ணி வாழ்கிறது தெரிஞ்சும் லைஃப்பில் இருக்க ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணி அவங்க எப்படி லைஃப் லீட் பண்ணுறாங்கன்னு அழகாக ஸ்டோரி கொண்டு போனாங்க. கேப்ரியல்லா சுந்தரி ரோலில் ரொம்பவே அழகாக பண்ணியிருந்தாங்க. சீசன் 1ல் வந்து பார்த்திங்கன்னா சுந்தரி ஹஸ்பண்டான கார்த்திக் பற்றின விஷயம் கார்த்திக் ஃபேமிலிக்கும் அவரோட செகண்ட் ஒய்ஃப்க்கும் அனுக்கும் தெரிஞ்சு அனு அண்ட் கார்த்திக்கோட குழந்தைய வளர்க்குற பொறுப்பு வந்து பார்த்திங்கன்னா சுந்தரிக்கு வர மாதிரி வந்து அந்த சீசன் 1 முடித்தாங்க. திரும்ப சீசன் 2 வந்து பார்த்திங்கன்னா உடனே ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சுந்தரி IAS ஆஃபீஸராக வர போல் வச்சுருந்தாங்க. இல்லை கிருஷ்ணான் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி கேரக்டர் ஆக்ட் பண்ணியிருப்பார். அவர் வந்து முன்னாள் IAS officer ரோலில் வந்து வருவார். அவருக்கும் சுந்தரிக்கும் அவங்களோட ப்ரொஃபஷனல் ரிலேட்டடாக ப்ராப்ளம்ஸ் எப்படி ஃபேஸ் பண்ணுறாங்க, அட்லாஸ்ட் அவங்க ரெண்டு பேரும் எப்படி சேருவாங்கன்றது தான் இப்போ வந்து ஸ்டோரி. கார்த்தி வந்து பார்த்திங்கன்னா இந்த இதில் திருந்திடுறாரு, அனு கூட சேர்ந்துடுறாரு. சுந்தரி வெற்றி அவங்களோட மேரேஜோட climax எபிசோடையும் வந்து முடிச்சிடுறாங்க. கேப்ரியல் வந்து பார்த்திங்கன்னா கன்சீவாக இருக்க போல தான் இருக்காங்க போல், அதனால தான் வந்து சீக்கிரமாக முடிக்கிறாங்கன்ற மாதிரியான நியூஸும் நமக்கு வந்திருக்கு. இந்த சீரியல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு மோஸ்ட் ஃபேவரட் தான். ஒரு காமன் கேர்ள் பற்றின ஒரு ஸ்டோரியாக இருந்தாலும் ஒரு நல்ல ஸ்டோரி ட்ராக்லேயே கொண்டு போயிட்டு இருந்தாங்க. சீசன் 1 நிறைய பேருக்கு மோஸ்ட் ஃபேவரட். சீசன் 2 எப்படின்றது மறக்காம நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். லாஸ்ட் டே ஷூட்டிங் மூமெண்ட்ஸ் கண்டிப்பாக எல்லா டீமுக்கும் வந்து பார்த்திங்கன்னா எமோஷ்னலாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் சுந்தரி டீமும் ரொம்பவே எமோஷ்னலாக அவங்களோட லாஸ்ட் டே ஷூட்டிங் மூமெண்ட்ஸ் வந்து முடிச்சிருக்காங்க. இந்த சீரியல் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களான்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த சீரியல் ரீப்ளேஸ் பண்ணி என்ன சீரியல் வருதுன்ற அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும், சீரியல் பற்றின எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. For more exclusive updates and videos, please subscribe our channel.